ஒரு காலத்தில் ஒரு சிறுவன் சில ஆடுகளை மேய்த்து பார்த்து கொண்டிருந்தான். அவனுக்கு வேலை சலிப்பாக இருந்தது. ஒரு நாள் அவன் கிராமத்தவர்களுக்கு ஒரு குறும்பு செய்ய நினைத்தான். அவன் கூவினான், ஓநாய் ஓநாய்! கிராமத்தினர் ஆடுகளை காப்பாற்ற மலைமேடு வரை ஓடி வந்தார்கள். ஆனால் அங்கு ஓநாய் எதுவும் இல்லை. அதை பார்த்த சிறுவன் சிரித்து விட்டான். கிராமத்தினர் கோபமாக சொன்னார்கள், பொய் சொல்லக்கூடாது. அவர்கள் மீண்டும் கிராமத்துக்கு திரும்பிவிட்டார்கள். சில நாட்கள் கழித்து சிறுவன் மீண்டும் சலித்தான். அவன் மீண்டும் கூவினான், ஓநாய் ஓநாய்! கிராமத்தினர் இன்னும் ஒருமுறை ஓடி வந்தார்கள். ஆனால் மீண்டும் ஓநாய் இல்லை. சிறுவன் மீண்டும் சிரித்து அவர்களை கலாய்த்தான். அவர்கள் கோபமாக சொல்லினர், உண்மை சொன்னால் யாரும் நம்ப மாட்டார்கள். அவர்கள் மீண்டும் திரும்பிவிட்டார்கள். ஒரு நாள் உண்மையிலேயே ஒரு ஓநாய் வயலில் வந்தது. சிறுவன் பயந்து கூவினான், ஓநாய் ஓநாய், தயவு செய்து உதவுங்க. ஆனால் இந்த முறை யாரும் வரவில்லை, யாரும் நம்பவில்லை. ஓநாய் எல்லா ஆடுகளையும் தின்றுவிட்டது. கதையின் நெறி: பொய் சொல்லும் மனிதரை யாரும் நம்ப மாட்டார்கள். மற்றுமொரு இனிமையான கதையோடு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.